வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது மார்கழி மாத வழிபாடு எதனால் சிறப்பு வாய்ந்தது. மார்கழி மாதம் என்றாலே அதிகாலை வேளையில் கோவிலுக்கு சென்று பஜனை பாடல்கள் பாடி இறைவனை வணங்குவது என்று எல்லோருக்கும் தெரிந்ததாகும். ஒரு ஆண்டின் 12 மாதங்களில் மார்கழி மாதத்திற்கு மட்டும் எதனால் தனி சிறப்பு என்று பார்ப்போம். சூரிய பகவான் குரு பகவானுக்குரிய தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்கின்ற மாதமே தனுர் மாதம் என்று அழைக்கப்படும் மார்கழி மாதமாகும். பூலோகத்தில் ஒரு வருடம் என்பது தேவலோகத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு நாள் ஆகும். அதன்படி தை முதல் ஆனி வரையுள்ள காலம் பகல் நேரமாகவும், ஆடி முதல் மார்கழி வரையுள்ள காலம் இரவு காலமாகவும் உள்ளது. அத்தகைய கால கணக்கின்படி தேவர்கள் கண்விழிக்கும் அதிகாலை பொழுது அவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த காலமாக இருக்கின்றது. எனவேதான் மார்கழி மாதத்தை தேவர்களின் மாதம் என்றும் தெய்வங்களை வழிபடும் மாதமாகவும் கருதுகின்றனர். மார்கழி மாதத்தின் தனி சிறப்பு காரணமாகவே மாதங்களில் நான் மார்கழி என்றும் மகாவிஷ்ணு தெரிவித்துள்ளார். மார்கழி மாதம் மட்டும் இறைவனுக்குரிய மாதமாக இருப்பதால் அதிகாலை வேளையில் எழுந்து நீராடி திருப்பள்ளி எழுச்சி போன்ற பஜனைகளை செய்ய வேண்டும் என்று ஆகமங்களில் கூறப்பட்டுள்ளது. மார்கழி மாதத்தை தனுர் மாதம் என்று கூறுவதை அடுத்து இம்மாதத்தில் செய்யப்படும் பூஜை வழிபாடுகளை தனுர் மாத வழிபாடு என்று கூறுகின்றனர். அதையடுத்து பெருமாள் கோவில்கள் அனைத்திலும் ஆண்டாள் பாடிய திருப்பாவை பாசுரங்கள் படிக்கப்படுகின்றன. அதேபோல் சிவன் கோவில்களில் திருவெம்பாவை திருப்பள்ளி எழுச்சியும் பாடப்படுகின்றது. இவ்வாறு அதிகாலை நேரத்தில் இறைவனை பாடி வணங்குவதால் மகிழ்ச்சியடையும் இறைவன் பக்தர்களின் வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றுவதாக ஐதீகம். மேலும் மார்கழியில் இறைவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியே இம்மாதத்தில் எந்த மங்கள நிகழ்ச்சிகளையும் நடத்துவதில்லை. அது மட்டுமல்லாது விஞ்ஞான ரீதியாக மார்கழி மாதத்தின் போது மட்டுமே ஓசோன் மண்டலம் பூமிக்கு மிக அருகில் வருகின்றது. அதனால் மார்கழி மாத அதிகாலை பிரம்ம முகூர்த்த வேளையில் காலை 4:30 மணி முதல் 6 மணி வரை எழுந்து குளித்து கோவிலுக்கு செல்வதால் உடல் நலத்திற்கு மிகுந்த ஆரோக்கியம் கிடைக்கும். அதன் காரணமாகவே அதிகாலையில் எழுந்து பெண்கள் வாசலில் கோலமிட வேண்டும் என்றும் ஆண்கள் பஜனைக்கு செல்ல வேண்டும் என்றும் கூறினர். மேலும் கோயிலுக்குள் பிரகாரத்தை 7, 11, 21 என்ற எண்ணிக்கை முறையில் வலம் வருவதன் மூலமாக நல்ல நடைப்பயிற்சி கிடைத்ததை போன்றிருக்கும் என்பதால் இறைவனை வணங்கிய பிறகு கோயிலை வர வேண்டும் என்கின்றனர்.
முந்தைய காலங்களில் தங்கள் வீட்டில் பெண் பிள்ளை திருமணத்திற்கு தயாராக இருக்கிறார்கள் என்பதை உணர்த்துகின்ற வகையில் கோலத்தின் நடுவே பூசணிப்பூ வைப்பார்கள். இது அதிகாலையில் வீதியில் பஜனைக்கு வருபவர்கள் கண்ணில் படும் வகையில் வைக்கப்படும். இதன் விவரத்தை அவர்களும் புரிந்து கொண்டு மார்கழி மாதம் முடிந்ததும் தை மாதத்தில் திருமணம் பேசி முடித்து விடுவார்கள். மார்கழியின் 30 நாட்களும் விரதமிருந்து பெருமாளை தனது கணவனாக ஆண்டாள் ஏற்றுக்கொண்டாள் என கூறப்படுவதும் உண்டு. ஆண்டாள் வரலாறு. மதுரைக்கு அருகிலுள்ள ஸ்ரீ வில்லிபுத்தூரில் வசித்து வந்தார் விஷ்ணு சித்தர் பெரியாழ்வார். அந்தணரான அவர் ஸ்ரீ வில்லிபுத்தூர் கோவிலுக்கு மலர் மாலைகள் தொடுத்து கொடுப்பதையே தனது கடமையாகவும் மாற்றி வந்தார். அதன்படி ஒரு நாள் பூப்பறிக்க தோட்டத்துக்கு சென்றிருந்த போது குழந்தை ஒன்றை துளசி செடியின் கீழ் கண்டெடுத்தார். ஆயர்குல பெருமைகளை அறிந்த பெரியாழ்வார் அந்த குழந்தைக்கு கோதை என பெயரிட்டார். கோதை இளம் வயதிலேயே கண்ணன் மீது மிகுந்த பக்தியை கொண்டிருந்தாள். தமிழில் நல்ல புலமை பெற்றவராகவும் இருந்தாள். சிறு வயதிலேயே கண்ணன் மீது வைத்திருந்த அளவற்ற அன்பின் காரணமாக அவரையே திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தையும் வளர்த்து கொண்டார். தன்னை கண்ணனின் மணப்பெண்ணாகவே பாவித்து பாவனையும் செய்து வந்தாள். கோவிலில் இறைவனுக்கு அணிவிப்பதற்காக விஷ்ணு சித்தர் தொடுத்து வைத்திருக்கும் மாலைகளை ஒவ்வொரு நாளும் அவருக்கு தெரியாமல் தான் அணிந்து கண்ணனுக்கு ஏற்றவளாக இருக்கின்றோமா என்று கண்ணாடியில் பார்த்து மகிழ்ந்து பின்னர் திரும்பவும் கொண்டு போய் வைத்து வந்தாள். இதனால் கோதை சூடிய மாலைகளையே இறைவனுக்கும் சூட்டப்பட்டன. ஒரு நாள் இதை அறிந்த விஷ்ணு சித்தர் கோதையை கடிந்து கொண்டார். அவள் சூடிய மாலையை ஒதுக்கிவிட்டு புதிய மாலை தொடுத்து இறைவனுக்கு அணிவித்தார். அன்று இரவு விஷ்ணு சித்தரின் கனவில் தோன்றிய இறைவன் கோதை சூடிய மாலைகளையே தனக்கு உகந்தவை எனவும் அவற்றையே எனக்கு சூடவும் வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். இதனாலேயே தான் சூடிக்கொடுத்த சுடற்கொடி என்றும் இறைவனையே ஆண்டவள் என்ற பொருளில் ஆண்டாள் என்றும் போற்றப்படுகின்றார். கோதை மணவயதை அடைந்ததும் அவளுக்காக செய்யப்பட்ட திருமண ஏற்பாடுகளை மறுத்து திருவரங்கம் கோவிலில் உள்ள அரங்கனையே மணப்பதென்று பிடிவாதமாக இருந்தாள் கோதை. செய்வதறியாமல் திகைத்து நின்ற விஷ்ணு சித்தர் கனவில் தோன்றிய இறைவன் கோதையை மணப்பெண்ணாக அலங்கரித்து திருவரங்கம் கோவிலுக்கு அழைத்து வருமாறு கூறினார். குறித்த நாளன்று கோவிலுக்கு அழைத்துச் செல்லப்பட்ட கோதை கருவறைக்குள் சென்று இறைவனுடன் கலந்துவிட்டாள். இதுவே ஆண்டாளின் வரலாறு ஆகும்.
ஆண்டாள் தனது 15வது வயதில் இறைவனோடு கலப்பதற்கு முன் திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் இரண்டு நூல்களை இயற்றியுள்ளார். இந்த இரண்டு நூல்களுமே அதன் இலக்கிய செழுமைக்காகவும் தத்துவம், பக்தி ஆகியவற்றுக்காகவும் மிகுந்து போற்றப்படுபவை. என் சேனலுக்கு உங்கள் ஆதரவு தேவை. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் உறவுகளே. நன்றி.